வணக்கம். கடந்த சில நாட்களாக நம் அனைவரின் உரையாடல்களிலும் முக்கிய இடம் பிடித்திருப்பது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அரட்டை என்ற செய்தி அனுப்பி தளமாகும். உலகளாவிய மட்டத்தில் வாட்ஸ்அப்பிற்கு இணையான ஒரு தளமாக இதை இந்தியா அறிமுகப்படுத்தியுள்ளது. இதேபோல் zoho corporation ஒரு மிகச்சிறந்த இணைய உலாவியையும் உருவாக்கியுள்ளது. இந்த இடத்தில் zoho நிறுவனத்தையும் திரு sridhar vembu அவர்களையும் அவருக்கு துணை நின்றவர்களையும் மிகவும் பாராட்ட வேண்டும். அவர்கள் உண்மையில் இந்தியாவின் தொழில்நுட்ப புரட்சிக்கு வித்திட்டுள்ளார்கள். இந்தியா எவரையும் சார்ந்திருக்க கூடாது என்பதற்காக அனைத்து விதமான இணையதளங்களுக்கும் மாற்றான இந்திய தயாரிப்பை கொண்டு வந்துள்ளார்கள். அதனால் உண்மையில் zoho நிறுவனத்தை இந்தியா முழுவதிலும் உள்ளவர்கள் தலையில் வைத்து கொண்டாடுகிறார்கள். கடந்த சில நாட்களாக இந்திய பற்றோடு தமிழ் பற்றையும் எந்தவித சமரசமும் இல்லாமல் வெளிப்படுத்தி உள்ளது அந்த நிறுவனம். அதை எத்தனை பேர் கவனித்துள்ளார்கள் என்பது தெரியவில்லை. sridhar vembu அவர்கள் ஒரு தமிழர் என்பது கிட்டத்தட்ட அனைவருக்கும் தெரியும். அவரது நிறுவனம் இப்போது வாட்ஸ்அப்பிற்கு மாற்றாக அறிமுகம் செய்துள்ள ஒரு தளமாகும் அரட்டை செயலி. அரட்டை என்ற தமிழ் சொல்லை அந்த செயலிக்கு பொருத்தமானதான ஒரு பெயராக தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அரட்டை என்றால் எப்போதும் பேசுவது, நிறைய பேசுவது போன்ற பொருட்களில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்க தமது நிறுவனத்தின் தயாரிப்பிற்கு தமிழ் பெயரை வைத்திருக்கிறார் திரு sridhar vembu அவர்கள். அதேபோல் கூகுளுக்கு மாற்றான பிரவுசருக்கு உலா என்று பெயர் வைத்திருக்கிறார். அதுவும் சுத்தமான தமிழ் பெயர்தான். தகவல்களுக்காக உலாவரும் தளம் என்பதால் உலா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் அந்த பிரவுசருக்கு. அரட்டையின் லோகோவை பார்த்தால் தமிழில் ஆ என்ற முதல் எழுத்தையே லோகோவாக வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு தேசப்பற்றால் வெளிநாடுகளின் தயாரிப்புகளுக்கு மாற்றான தளங்களை உருவாக்கியதோடு தமிழ் பற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள் அவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது குறித்து கூடுதல் தகவல்களுடன் வேறொரு காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியில் நாம் zoho corporation உருவாக்கியுள்ள இந்தியாவின் சொந்த உலாவியான உலாவை பற்றி பார்க்கலாம். மிகவும் சுவாரஸ்யமான, அழகான, பொருத்தமான பெயரை கொண்டுள்ள உலாவின் லோகோவும் வண்ணமயமான ஒரு சின்னமாகவே உள்ளது. இங்கு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் கூகுள் குரோமுக்கு மாற்றாக இந்தியா உருவாக்கியதாகும் இந்த உலா என்ற பெயருடைய உலாவி, அதாவது பிரவுசர். நாம் இதை நிறுவி பயன்படுத்தி பார்த்தோம். மிகவும் சிறந்த அனுபவமாக இருந்தது. எனவே இதை நாம் அனைவருக்கும் நிச்சயம் பரிந்துரைக்கிறோம். நேரடியாக பயன்படுத்தி பார்த்த பிறகுதான் பார்வையாளர்களுடன் இதை பகிர்ந்து கொள்கிறோம். ஏனெனில் இதை பயன்படுத்துவது மிகவும் எளிதாக உள்ளது. பிற உலாவிகளை பயன்படுத்தும் போது எதிர்கொள்ளும் சிக்கல்கள் பல இதில் இல்லை. மிகவும் யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு உலாவியாக உள்ளது இந்தியாவின் பெருமைக்குரிய உலா. இந்த உலாவியை திறக்கும் போதே அதன் முகப்பு பக்கத்தில் நமது மிகவும் தேவையான வலைத்தளங்களை சேர்க்கும் வசதி உள்ளது. இந்த செயல்முறை மிகவும் எளிமையானதும் ஏராளமான சிறப்பம்சங்களை கொண்டதுமாக உள்ளது. எண்ணிக்கையில் முடிவில்லா அம்சங்களை கொண்டுள்ளது என்றே சொல்லலாம். ஏராளமான பாதுகாப்பு அம்சங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இணைய உலாவிகள் என்றால் நாம் கூகுள் உலாவியையோ அல்லது வேறு எந்த உலாவியையும் பயன்படுத்தலாம்.
zoho corporation அனைத்து துறைகளிலும் தன்னிறைவு அடையும் வகையிலும் உள்நாட்டு தயாரிப்புகளை மேம்படுத்தும் வகையிலும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அதனால் கூகுள் போன்ற ஒரு சிறந்த தேடுபொறி இந்தியாவில் தோன்றும் என்ற நம்பிக்கை நமக்கு உள்ளது இப்போது. ஏனெனில் உலா உலாவியாக இருந்தாலும் சரி, அரட்டை செய்தி அனுப்பியாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் மிகச்சிறந்த தளங்களாக வளர்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் நிறையவே உள்ளன. நாம் இப்போது ஒரு தொடக்க நிலையில் தான் இருக்கிறோம். நாம் போட்டியிடப் போவதோ வாட்ஸ்அப்பை போன்ற உலகின் சிறந்த செய்தி அனுப்பி தளத்துடன் ஆகும். அந்த தளத்தின் உரிமையாளர் உலகின் முதல் 5 பணக்காரர்களில் ஒருவராவார். வாட்ஸ்அப்பின் உரிமையாளரின் செல்வாக்கு, பண வசதி, ஆராய்ச்சி வசதிகள், பொறியாளர்கள் இவை எந்த அளவில் இருக்கும் என்று நாம் எளிதாக யூகிக்க முடியும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தளத்துடன் தான் நாம் இந்தியர்கள் போட்டியிடுகிறோம் என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இப்போது zoho நிறுவனம் அறிமுகம் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். இப்போது அரட்டை ஒரு சிறந்த தளமாக உள்ளது. ஆனால் இன்னும் மேம்படுத்த வேண்டிய தேவைகள் நிச்சயம் உள்ளன. ஏனெனில் அந்த தளத்திற்கு மிகுந்த பயனர் போக்குவரத்து பெருகி வருகிறது. உலா உலாவியானாலும் ஏராளமான பதிவிறக்கங்கள் நடக்கின்றன. நிறைய பேர் பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். எனவே அதற்கேற்ப நமது நாட்டின் zoho corporation தமது வசதிகளை அதிகரிக்க வேண்டும். இந்தியர்கள் முழுமையான ஆதரவு தந்தால் அந்த நிறுவனம் கூகுள் போன்ற நிறுவனங்களையும் விஞ்சும் அளவுக்கு வளர்ச்சியடைய முடியும். நாம் இதை பயன்படுத்தும் போது சில குறைபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை காட்டலாம். நாம் தொடர்ந்து ஆதரவு தர தயாராக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வளர்ந்து விடுவார்கள். ஏனெனில் இந்தியாவில் இதுபோன்ற ஒரு நிறுவனத்தை துவங்குவது எளிய செயலொன்றும் அல்ல. கூகுள், வாட்ஸ்அப் போன்றவற்றை தொடக்க நாட்களில் எத்தனை பேர் பயன்படுத்தி இருந்தீர்கள் என்று தெரியவில்லை. நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். கூகுள், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் ஆகியவற்றின் தொடக்க காலத்தில் நிறையவே குறைபாடுகள் இருந்தன. படிப்படியாகத்தான் அவை மேம்படுத்தப்பட்டு இன்றைய நிலைக்கு வந்துள்ளன. அதற்கு நிறைய கால அவகாசமும் எடுத்துக்கொண்டது. இன்று அவை வளர்ந்து படர்ந்து நிற்கின்றன. பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதால் அந்த தளங்கள் புதிய நிறுவனங்கள் எதையும் வளர்ச்சியடைய விடுவதில்லை. அனைத்தையும் அவைதான் ஆக்கிரமித்து வைத்துள்ளன. அவற்றின் செல்வாக்கையும் பணத்தையும் மீறித்தான் நாம் இப்போது போட்டியிட வேண்டியுள்ளது. அந்த இடத்தில் அரட்டை மற்றும் உலா உலாவி ஆகியவை சிறந்த தளங்களாக உள்ளன. கூகுள் குரோமின் தொடக்க காலத்தில் இருந்த நிலையுடன் ஒப்பிடும்போது இன்றைய உலா உலாவி பல மடங்கு மேம்பட்டதாக உள்ளது. வாட்ஸ்அப் தொடங்கிய போதுள்ள அம்சங்களுடன் ஒப்பிடும்போது அதைவிட பல மடங்கு முன்னேறிய நிலையில் உள்ளது இன்றைய அரட்டை. எனவே நிச்சயமாக நாம் இதை வெற்றிகரமாக்க முடியும், இந்தியர்களின் ஆதரவு இருந்தால். நாம் குரோமை நம்பி இருப்பதற்கு பதிலாக உலா உலாவியை பயன்படுத்தலாம். அதேபோல் வாட்ஸ்அப்பை பயன்படுத்துவதற்கு பதிலாக அரட்டையை பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் யாரும் வாட்ஸ்அப்பை நிறுவல் நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது குரோமை நிறுவல் நீக்கம் உடனடியாக செய்ய வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. அதற்கிடையில் போதுமான அளவுக்கு நமது நாட்டு தயாரிப்பையும் பயன்படுத்தினால் நல்லது என்றுதான் சொல்கிறோம்.
மற்றவற்றை விட்டுவிட்டு உலா, அரட்டை போன்ற தளங்களை பயன்படுத்தினாலும் நல்ல விஷயம்தான், அதில் எந்த சந்தேகமோ மாற்று கருத்தோ இல்லை. காரணம், நம்முடையது என்ற முறையில் நமது சொந்த பொருளைப் போல் நாம் அவற்றை பயன்படுத்தலாம். காரணம், மற்றவர்களின் பொருள் எளிதாக நமக்கு பயன்பாட்டிற்கு கிடைத்தாலும் எந்த நேரத்திலும் அது நிறுத்தப்படலாம். அதேபோலத்தான் கூகுள் குரோம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்றவை நீண்ட காலமாக பயன்படுத்தி வருகிறோம். அவை நமக்கு இலவசமாகவும் கிடைக்கின்றன. ஆனால் அவை நமது சொத்து அல்ல, அடுத்த வீட்டு அண்ணனுடையதாகும். அந்த அண்ணன் எப்போது வேண்டுமானாலும் தரமாட்டேன் என்று சொல்லிவிடலாம். அப்படி சொன்னால் நாம் சிக்கலில் சிக்கிவிடுவோம். அல்லது அதை பயன்படுத்த வேண்டுமென்றால் நான் சொல்வதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அவர் கட்டளையிடுவார். எனவே அது நமக்கு தற்காலிகமானதுதான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக நமது நாட்டு தயாரிப்பை பயன்படுத்தினால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஆகையால் நமது சொந்தமான உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த பொருட்கள் குறித்து புகார் சொல்ல முடியும். அவற்றை நமது அரசாங்கம், நீதிமன்றம் எல்லாம் கட்டுப்படுத்த முடியும். மாறாக ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தின் விஷயத்தில் நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆகையால் வெளிநாட்டு நிறுவனங்களை நாம் விட்டுவிட்டு நமது தயாரிப்புகளை பயன்படுத்த வேண்டும். இதை சொல்லும்போது சிலர் விமர்சிக்கக்கூடும். ஆனால் கட்டாயம் வெளிநாட்டு தயாரிப்புகளை தவிர்க்க வேண்டும் என்றும் நாம் சொல்லவில்லை. அவற்றிற்கு மாற்றாக சிறந்த நமது நாட்டு தயாரிப்புகள் கிடைக்கும் போது அவற்றை பயன்படுத்தி அந்த நிறுவனங்களை வளர்க்க வேண்டியது நமது கடமையும் கூடவாகும். நமது தேவைகளுக்காக நமது தளங்களுக்கு ஒரு முன்னுரிமை நிச்சயம் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நாம் செய்தாலே இவை அனைத்தும் நிச்சயம் வெற்றியடையும். உலா உலாவி zoho கார்பரேஷனின் மற்றுமொரு கம்பீரமான வெற்றியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஜெய்ஹிந்த்.